சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மீதான மானிய கோரிக்கை பதிலுரையின் போது அமைச்சர் ராஜகண்ணப்பன் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பைச் சேர்ந்த சலவை தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு எல்பிஜி மூலம் இயங்கும் தேய்ப்பு பெட்டிகளில் எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் வழங்குதல், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஓரு விடுதிகளில் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு விடுதிகளுக்கு டிடிஹெச் இணைப்புடன் எல்இடி தொலைக்காட்சி இரண்டு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் செலவில் வழங்கப்படும். சீர்மரபினர் நல வாரியம் மூலம் வழங்கப்படும் உதவித்தொகைகள் இணையவழி சேவைகள் மூலம் ஒருங்கிணைத்து செயலாக்கம் அளிக்கப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசியவர், உதயசூரியன் கை சின்னத்திற்கும் தான் இங்கு வாக்கு வருகிறது. கூட்டணியில் இருப்பவர்களை பார்ப்பதில்லை, தனி மனிதர்களை பார்த்து வாக்கு வருவது இல்லை. அனைவரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் நேற்று தென் மாவட்டங்களில் சாதி பிரச்சனை என்றார். தென் மாவட்டங்களில் எந்த சாதி பிரச்சனையும் இல்லை. நான் நிற்பது தேவர் தொகுதியில்தான். முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன். அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம் என்றார். அனைத்து சமூகங்களும் சமமாக உள்ளதுதான் சமூக நீதி. சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும். மத்திய அரசு அதனை செய்ய வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டுமே நாம் அதை வைத்து பிரதிநிதித்துவம் கொடுக்கலாம். கள்ளர் பள்ளிகளில் அந்த மக்கள் என்ன நினைக்கிறார்கள் அதை மட்டுமே நாம் அமல்படுத்த முடியும். நாம் அதில் தலையிட முடியாது. அறுபது கதர் சொசைட்டியில் தலைவர்கள் நியமித்து உள்ளோம். எல்லோரும் திமுக தான். அதிமுக எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க இருந்தப்போ அவங்க, நம்ம இப்போ என்றார். இதனால் சட்டப்பேரவையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.